உஹது போர்க்களம். அந்த உஹது போர்க்களத்தில் அவர் மாட்ட வேண்டிய ஒரு கட்டம். அவரை ஹன்லலா என்ற ஒரு நபித்தோழர் நெருங்கி விடுகின்றார். இந்த செய்தி இப்னு ஹிப்பான்ல இடம்பெற்றிருக்கின்றது. 7025வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கின்றது. இவரை சந்திக்கிறாரு. சந்திச்சு அவரை கொல்ல நினைக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் எதிரிகளில் ஒருவர் ஷத்தாத் இப்னுல் அவுஸ் என்பவன் ஹன்லலாவை பிடித்து ஆளை கொன்று விடுகின்றான். இந்த ஹன்லலா என்ன நிலையில வந்திருந்தார் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, கஸலத்துகுல் மலாயிக்கா, அவரை மலக்குகள் குளிப்பாட்டுறாங்க, அவங்களுடைய வீட்டில் என்னன்னு சொல்லி கேளுங்க என்று சொல்லும்போது, ஆமாம், அவர் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டிருந்தார், போர்க்களத்திற்குரிய அழைப்பு வந்த உடனே உடனே புறப்பட்டு வந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அளவில் இதை உஹது போர்க்களத்தில் நடக்குது. ஹன்லலா என்பவர் அந்த போர்க்களத்தில் ஒரு வீர மரணத்தை தழுவுகின்றார். ஆனால் அவர் குளிப்பு கடமையானவராக வந்திருக்கின்றார். அவரை மலக்குகள் கழுவி விடுகின்றார்கள்.